வணக்கம், நான் உங்கள் வர்ம தமிழன். வேலூரில் வந்து பக்கவாதத்துக்கு வர்ம சிகிச்சை கொடுத்துன்னு இருக்கோம். இன்றைக்கி கூட பாருங்கள், ஒருத்தருக்கு பக்கவாதம். அவருக்கு வந்து ஒரு ஆறு மாதமாக இருக்குது. ஆறு மாதமாக இருக்கிறதால என்னை கண்டக்ட் பண்ணார். உடனே போனோம். ஒரு முக்கால் மணி நேரம், அதிகபட்சம் முக்கால் மணி நேரம் ஆச்சு. அந்த ட்ரீட்மெண்ட்டில் அவருக்கு வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நல்ல ஒரு ரிக்கவரி. காரணம் என்னென்னா, உடனே எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டார். ஆறு மாதத்துலேயே வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணார். அவரும் அதே மாதிரி வேறு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை, ஒரு எந்த ஒரு மருந்து மாத்திரை எடுக்கலை, எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் போகல. ஏன்னா வசதி இல்லை, நான் கூட பண வசதி ரொம்ப கம்மி. அதனால் அவர் வந்து ரொம்ப ஏழப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறதால அவர் அப்படியே இருந்துட்டார். அப்புறம் அவருடைய நண்பர்கள் யாரோ ஒருத்தவங்க சொல்லி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்பர் கொடுத்துருக்காங்க. என்னை கான்டாக்ட் பண்ணார். போய் பார்த்தேன். அவருக்கு வந்து நாங்கள் வர்ம வைத்தியம் பண்ணோம். கொஞ்ச நேரம், ஒரு முக்கால் மணி நேரத்தில் அவருக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு. கை நல்லா தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃபிங்கர் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. உட்காந்து நல்லா ஏஞ்சிடுறாரு. ஃபஸ்ட்டு குச்சி வச்சுன்னு காலை வச்சு தேக்கி தேக்கி நடந்து போவார். இப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்சம் நல்லா அழகாக குச்சி தூக்கி போட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ நல்லபடியாக போயின்னு இருக்கார். அதனால் பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் நாங்கள் ரிகவரி கொடுத்துருக்கோம், நிறையா பேருக்கு சிகிச்சையும் பண்ணிருக்கோம். ஆனால் அவங்க வந்து உடனே நம்மளை தொடர்பு கொண்டாங்கன்னா சீக்கிரம் அவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் சீக்கிரம் கிடைக்கும். சில பேர்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். என்னுடைய யூடியூப்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பதினெட்டு வருஷம், பதினேழு வருஷம் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அவங்க எல்லா இடமும் தேடி பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் எங்களை பார்த்து வருவாங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு வந்து சிகிச்சை பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகிடுது. அதனால் நான் என்னன்றேன்னா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க உடனுக்குடனே கான்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. சீக்கிரமாக அவங்க வந்து குணமாகறதுக்கு நல்ல வழி கிடைக்குது. ஏன்னா எல்லாம் நாட்கள் நகர நகர என்ன ஆகுது, அதனால் லேட் ஆகுது. இவருக்கு வந்து நாங்கள் கொஞ்ச நேரத்தில் நல்லா ரிகவரி கொடுத்துருக்கோம். ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அவர், அவருடைய லைஃபே அந்த ஆட்டோ ஓட்டினது தான் அவங்களுடைய ஃபேமிலிக்கு வருமானம். அப்படி இருக்கும்போது அவரால் வேறு எந்த சிகிச்சைக்கும் போக முடியல. என்னை கண்டக்ட் பண்ணி அவர் நல்லபடியாக பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து அவர் கண்டிப்பாக ஆட்டோ ஓட்டுவார். நான் வந்து எல்லாருக்கும் பொதுவாக ம மனிதர்களை சொல்ல வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் மாறி போச்சு. மாறி போச்சுன்னா இப்போ வந்து அன்றைக்கி காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோருக்கு முன்னோர் எல்லாம் காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்ன சாப்பிடுவாங்க, சூரியன் உச்சிக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் சூரியன் மறையும் போது சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுடைய உணவு முறை அதில் மாறி போச்சு. நிறைய கொழுப்பான ஐட்டம், நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் நம்ம சாப்பிட்றதால என்ன ஆகுது, நம்மளுடைய உடல் அதுக்கு ஒத்துழைக்காமல் அது வந்து என்ன ஆகுது, கொழுப்பாக மாறி இதயத்தில் அடைப்பும், கிட்னியில் அடைப்பு, இந்த மாதிரி அடைப்புங்க அங்கங்கே வர்றது, மூளையில் அடைப்பு, இந்த மாதிரி ஒரு ஒரு அடைப்பாக அது வந்து ரத்தம் திக்னஸ் ஆகி அந்த மாதிரி வருது. அதனால் நான் பொதுவாக சொல்கிறது என்னென்னா, மக்கள் வந்து கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க, கரெக்டான உணவாக எடுத்துங்க. துரித உணவை வந்து க வேணாம். ஏன்னா அது வந்து மொத்தமே வந்து கெமிக்கல் தான். அதனால் உடம்புக்கு ரொம்ப பாதிப்பை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் நல்ல இயற்கையான உணவை சாப்பிடுங்க, சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, சரிங்களா? அதேமாரி தூங்குறதும் சரி. இன்றைக்கி கையில் செல்ஃபோன் வந்ததால் எல்லாரையுமே பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டு அதுக்கு மேலே தான் தூக்கமே வருது. ஏன்னா அவங்களுக்கு தூக்கம் வர்றதில்லை. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு டென்ஷன், அந்த மாதிரி நிறையா காலகட்டம் நிறையா மாறி போயிருக்கு. அந்த மாற்றத்தை நீங்கள் சரிப்படுத்துங்க. சரியான நேரத்துக்கு தூங்குங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. சரியாக இன்றைக்கி எல்லாருக்கும் பக்கவாதம் வருது. சின்னவங்க பெரியவங்க வயசு வித்தியாசம் இல்லாமல் வருது. காரணம் அவங்களுடைய எண்ணுதலும் உண்ணுதலும். நல்ல எண்ணங்கள் இருந்தால் டென்ஷன், கோபம், பயம், பதட்டம், இது வந்து எண்ணுதல். இது வந்து என்ன ஆகுது, இன்றைக்கி நான் ஒருத்தர் சிகிச்சை நிறைய பேருக்கு பண்ணும்போது நிறைய பேர் கேட்பேன், அவங்களுடைய அவங்களுடைய ஏன் வந்தது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள், அவங்களுடைய மூளையில் இருக்கிற அந்த எண்ணங்களே அவருக்கு உங்களுக்கு வந்து பாதிப்பாக வருது. அதிகமான கோபம், அதிகமாக வந்து ரொம்ப பயப்படுறது, அதிகமாக யோசித்துக்கினே இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பாதிப்பெல்லாம் வருது. அது எண்ணுதல். உண்ணுதல் வந்து மது, மாமிசம், அப்புறம் ஒரு உடம்புக்கு ஏற்றுக்காத உணவுகள், இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன பண்ணும், உடல் அதுவும் பாதிக்கும். எண்ணுதலும் உண்ணுதலும் நம்மளுடைய வாழ்க்கையில் கரெக்டாக இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக போகும், உடலும் உள்ளமும் நல்லா இருக்கும். அதனால் மக்களை வந்து எந்த ஒரு உணவை சாப்பிடணுமோ அதை சாப்பிடுங்க, என்ன திங்கிங் பண்ணுமோ அதை மட்டும் பண்ணுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். பார்த்து பார்த்து பொறுமையாக இருக்கும், பொறுமை. அப்படியே அதில் உட்காந்துங்க. ம் ஓகே. இப்போ சும்மா ஒரு சின்ன பேட்டி மாதிரி, உனக்கு என்ன ஆச்சு, எப்படி இருக்குது, இப்போ கண்டிஷன், ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்ன எப்பவுமே எல்லாருக்கும் எடுக்கிறது தான் சொல்லணும். ஓகேவா? டிவி சவுண்ட் ஆஃப் பண்ணிட்டுப்பா. ஏன்னா சரி விட விடு, ஆ விடு விடு போதும்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
ஆ சொல்லுப்பா, உனக்கு என்ன, உன்னுடைய பேர் என்னாச்சு?
என் பேர் பிரபாகரன்.
பிரபாகரன். ஆ எப்படி எத்தனை நாளாக இருக்குது உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் பக்கவாதம்?
ஏழு ஏழு மாதமாக இருக்குது சார்.
ஏழு மாதமாக இருக்குது. என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது?
பிபி ஹை ஐபிபினால கை வரல, இந்த கை கால் வரல,
ஐபிபினால் உங்களுக்கு அந்த கை. ஆ சரி, ஓகே. எவ்வளோ தொலைவு தூக்குறீங்க? தூக்குங்க.
இவ்வளோ தான் தூக்கம்.
அவ்வளோ தொலைவு தான் போகுது. ஆ சரி, ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்ன கால் எப்படி போகுது?
கால்
ஆ சரி, நல்லா நிமித்த முடியும். கால் நேராக முடியுதுங்களா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான் போகுது. கொஞ்சம் க துணி மேலே ஏற்றுங்க, தொடைக்கு வரைக்கும் ஏற்றுங்க, ஒன்றும் இல்லை. ஆ காட்டுங்க. ம் கால் நிமித்துங்க. இப்போ கால் நேர் பண்ணுங்கள். ம் அவ்வளோதான் போகுது. அங்கே நரம்பு டைட்டாக பிடிக்குது. கை அவ்வளோதான் மேலே போகுது. ம் சரி, ஏழு மாதத்துக்கு முன்ன ஆச்சுங்களா இது?
ஆ ஏழு மாதம்
என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க? வேறு எங்கேனா ஹாஸ்பிட்டல் எங்கேனா போனீங்களா? மருந்து மாத்திரை எதனா சாப்பிட்டு?
இல்லை, எங்கேயும் போகல.
எங்கேயும் போகல. ஆ வேறு எதுவும் மாத்திரையும் எடுக்கலை, அப்படியே இருக்கீங்க.
அது பிபி மாத்திரை சுகர் மாத்திரை தான் சாப்பிடுவேன்.
பிபி சுகர் மாத்திரை மட்டும் சாப்பிட்றீங்க. பக்கவாதத்துக்குன்னு எதுவும் சாப்பிடல.
இன்னும் எதுவும் சாப்பிட
சரி, ஓகே. இப்போ இந்த கண்டிஷனில் இருக்கீங்க.
ம்
சும்மா ஒரு ரெண்டு ஸ்டெப் நடந்து காமிங்க, எப்படி நடக்கிறீங்கன்னு. ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னே இப்போ நம்ம உங்களுக்கு வர்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால் அதுக்கப்புறம் எப்படி நடக்கிறீங்க? ஆ அப்படி போங்க. ஆ சரி, ஓகே. ம் ஆ வாங்க, அப்படியே வாங்க. ம் ஓகேவா. ம் சரி, ஓகே, உட்காருங்க. என்ன வேலை செஞ்சுருந்தீங்க இதுக்கு முன்ன?
ஆட்டோ ஓட்டிருந்தேன்.
ஆட்டோ ஓட்டுன்னு இருந்தீங்க. ஆ பதினேழு வருஷமாக ஆட்டோ ஓட்டுன்னு இருந்தீங்க. ஆ சரி சரி. இப்போ இந்த பக்கவாதம் வந்து வந்து வேறு எதுவும் ட்ரீ ட்ரீட்மெண்ட் பண்ணல, எதுவும் மெடிசன் எடுக்கல, ஓகே, ஒன்றும் பண்ணல, அப்படியே வீட்டில் இருந்துட்டீங்க.
இல்லை, எங்கே இல்லை, எங்கேயும் போகல.
இப்போ தான் என்னை கான்டாக்ட் பண்ணீங்க. என்ன யாருன்னா உங்கள் நம்பர் கொடுத்தாங்களா? என் நம்பரு
இல்லை, ஃப்ரெண்டு மூலியமாக வந்தேன்.
ஆ ஃப்ரெண்டு மூலிமா கொடுத்தாங்க. சரி, ஓகேப்பா. இப்போ நீங்கள் உங்கள் கண்டிஷனை இப்போ நாங்கள் வீடியோவில் எடுத்திருக்கோம். இப்போ உங்களுக்கு வர்ம ட்ரீட்மெண்ட்டு, வர்ம சிகிச்சை பண்ண போகிறோம். சரிங்களா? உங்களுக்கு எங்கே அடைப்பு இருக்குது, என்ன இருக்குது, அதை பார்த்து நாங்கள் வந்து கிளியர் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுப்போம். இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க நீங்களே சொல்லலாம். ஓகேவா? சரி. ஆ சொல்லுங்கள் சரவணன். இப்போ வந்து உங்களுக்கு வர்ம ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சு. இந்த வர்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு உடம்பு எப்படி தெரியுது?
இப்போ கை கொஞ்சம் பரவாயில்ல.
கை பரவாயில்லையா? நல்லா போதா? கொஞ்சம் பலம் கிடைக்குதா? Super super.
ஆ பரவ பரவாயில்ல.
ஆ முன்ன மடக்குங்க, முன்ன மடக்குங்க. ஆ சூப்பர். ஆ ஓகே. இப்போது நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ நேரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்?
ஒரு ஒரு கால் மணி நேரம்.
ஒரு முக்கால் மணி நேரம் இருக்குமா?
ஆ அவ்வளோதான்.
முக்கால் மணி நேரம் ட்ரீட்மெண்ட்டு. முக்கால் மணி நேரம் ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியுதா?
ம்
நான் உங்களுக்கு எதனா மருந்து மாத்திரை எதனா கொடுத்தேனா?
எதுவும் கிடையாது.
மேலே வெறும் ஆயில் மட்டும் தானே பூசிக்கணும்.
ஆமாம், பரவாயில்ல.
இப்போ பரவாயில்ல இல்லை? இப்போ நடக்கிறதுக்கு எப்படி இருக்குது?
நடக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல.
நடக்கிறதுக்கு பரவாயில்ல.
இப்போ டக்குன்னு ஏந்துக்கிறேன்.
நான் ஆஹா ஏதோ அப்படி முன்னெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏஞ்சிருவீங்க, இப்போ ஏஞ்சிறது நல்லா இருக்குது.
ஆமாம்.
ஆ காலை கொஞ்சம் அகலமாக வச்சு நடங்க.
ம்
ஓகே. ஆ கை நே நேராக்குங்க. கை நேராக ஆயிடுச்சு உங்கள் கை ட்ரீட்மெண்ட். ஆ அந்த மாதிரி நேராக தான் இருக்கணும் இனிமேல். இத்தனை நாள் வளைஞ்சிருந்துச்சு இல்லையா? இப்போ எப்படி இருக்குது பாரு, நேராக இருக்கா கையே?
ம்
நடக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கா? உட்காருங்க. இப்போ ஏஞ்சிறது உட்காரதுக்கு நல்லா பலம் கிடைக்குதா உங்களுக்கு?
இப்போ நல்லா ஏந்துக்கிறேன்.
நல்லா ஏஞ்சிடுறீங்க.
காலை வச்சு பேலன்ஸ் ஏந்துக்கிறேன் ஊனி.
ஆ நல்லா ஏஞ்சிட முடியுது.
ம்
ஆ சார் சூப்பர் சூப்பர். உடனே ஏஞ்சிக்கிறீங்களா டக்குன்னு? ஆ நல்லா உங்கள் உடம்பு வந்து நல்லா ரிக்கவரி ஆகிருக்கு. நல்லா ஒரு பவர் இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்குள்ளே அந்த ஸ்டெமினா இருக்குது. மனசு தான் இதுக்கு. இந்த பாதிப்பு வந்து உங்களுக்கு வந்தது வந்து மன பாதிப்பால் வந்திருக்கு. மனசு ஒரு பக்கமாக, ரெண்டாவது நீங்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறீங்க. அந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிங்க. ஏன்னா இது வந்து மூளையில் பாதிக்கும்.
சரி.
இன்றைக்கி நார்மலாகவே ஒரு மனுஷனுங்க இருக்காங்கன்னா, ஒரு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற மனுஷனுங்களுக்கு நூற்றில் நாற்பது பேருக்கு இந்த பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளுடைய உணவு முறையும் நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் கொஞ்சம் மாற்றிக்கணும். மாற்றினா தான் நல்லா வரும். இப்போ உங்களுக்கு நல்லா ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் நாள் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி தேதி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
இருபத்தஞ்சி.
இன்றைக்கி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அடுத்த ட்ரீட்மெண்ட் ஒரு வாரம் அப்புறம். இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கை கால் நல்லா ஆக்குங்க, நீங்கள் பழைய மாதிரி ஆட்டோ ஓட்டலாம். சரியா? ம் தெரியுதா உங்களுக்கு பவர் தெரியுதா இப்போ நல்லா? ம் குட், சூப்பர். அவ்வளோதான். நல்லா சொல்லுங்கள் உங்களோட ஃபீல்டு பேக் நீங்களே சொல்லணும், எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. ஏன்னா எல்லோரும் பார்ப்பாங்க.
ரொம்ப பரவாயில்ல. இப்போ கை கொஞ்சம் நல்லா வேகமாக வருது.
ம் கை நல்லா வேகமாக வருது, நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்கா? மனசு சந்தோஷமாக இருக்கா?
ஆமாம்.
சரி, ஓகே. ஆ நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வாரம் வந்து நான் உங்களுக்கு மீதி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். இன்றைக்குமே உங்கள் உடம்ப நீங்கள் பார்த்துங்க, சாப்பிட்றதையும் சரி, எல்லாத்தையும் சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கிங்க.
சரி. ம்.
ஏன்னா உலக மக்களுக்கு நம்ம சொல்ல வர்றது ஒன்று தான். மெயினானது வந்து இந்த வாழ்வாதாரத்தை மாற்றணும். மக்கள் வந்து மதுவோ இல்லை ஸ்மோ இது ஸ்மோக்கோ இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் வந்து இருந்தாவே இந்த மாதிரி பாதிப்புகள் அதிகமாகும். மக்கள் இதை வந்து புரிஞ்சு நடந்துக்கினாங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். ஓகே, நன்றி.